உறவு 73. காலையில் வெகு ஜாக்கிரதையாக அபை அவளிடமிருந்து தன்னை பிரித்து கொண்டு குளியலறைக்கு சென்றுவிட தாமதமாக எழுந்தவள் குளித்து தயாராக இருந்த அபையை பார்த்து, ஐயோ லேட் ஆயிடுச்சு போல என்று மனதிலும் யோசித்தபடியே போர்வையை விலக்கிவிட்டு எழுந்தவள் தனது உடைகளுடன் குளியலறைக்கு சென்றாள். அதன் பிறகு தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வந்து அன்று பூத்த மலராய் அவன் முன்பு நிற்க அவளை பார்த்து ரசித்திருந்தவன் கண்களை சிமிட்டினான். இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு என்று தாடையை நீவி யோசித்தவன், இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு அழகா இருக்கா இல்லை இந்த ட்ரெஸ்ஸுக்கு நீ அழகான்னு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் என்று கேட்டபடியே சிரித்து வைக்க அவன் சிரிப்பிலும் அவன் சிரிப்பின் கண்ண குழியிலும் ஒரு நிமிடம் தன்னை தொலைத்தவள் அவனை பார்த்தபடி அப்படியே நின்றிருக்க தொண்டையை கனைத்து அவளை நிஜ உலகிற்கு மீட்டு கொண்டு வந்தவன், சரி கிளம்பலாமா என்று தலையாட்டி கேட்டான். அன்று அவர்கள் ஹோட்டலிலேயே வந்து கார் பிக்கப் செய்து கொள்ள அந்த கார் நேராக சென்று நின்ற இடம் சிம்லா ரிசர்வ் ஃபாரஸ்ட் செஞ்சுரி. 951 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட காடுகள் நிறைந்த மலைப்பகுதி அது. மிகவும் ரம்யமான இடம். அங்கு தடை செய்யப்பட்ட பகுதிகள் நிறையவே இருந்தது. மலை முகடுகளும் அதன் பள்ளத்தாக்குகளும் எழில் ஓவியமாக இருந்த போதிலும் மீராவிற்கு வயிற்றில் ஒரு பய பிரளயத்தை உருவாக்க தவறவில்லை அது. ஊட்டியின் மலைமுகடுகளையும் பள்ளத்தாக்குகளையும் கண்டு களித்தவர்களுக்கு இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்று தோன்றினாலும் சென்னையில் வளர்ந்த மீராவிற்கு பிரமிப்பாகத்தான் இருந்தது. அதிலும் பனி படர்ந்த அந்த மலை முகடுகள் எழில் ஓவியமாக காட்சியளிக்க பஞ்சு போன்ற மேக கூட்டங்கள் அவர்கள் இருவரையும் தழுவி சென்றது. அவர்கள் வண்டியில் பிரயாணம் செய்யும் போதே தொலைவில் தேவாதாரு மரங்கள், ஆப்பிள் பழ தோட்டங்கள் என்று கண்ணுக்கு இதமான இயற்கை அழகை அதன் பசுமையை ரசித்தபடியே சென்றனர். எந்தவித கலப்படமும் இல்லாத இயற்கையான காற்று அவர்கள் முகத்தில் பட்டு தழுவ அந்த காற்றில் ஒரு சுகந்தமான வாசம் வீசியது. போகும் வழியில் பல சிறிய நீரோடைகள் ஆங்காங்கே தென்பட அதை பார்த்து குதூகலித்தவள் ஒரு இடத்தில் தன் தயக்கத்தை விட்டு ஆர்வ மிகுதியில், அபை அதுல கால் வைக்கலாமா என்று ஆசையாக கேட்டவளை மறுக்க தோன்றாமல் வண்டியை நிறுத்த சொல்லிவிட்டு அதன் அருகில் அழைத்துச் சென்றவன் அந்த நீரோடையில் கால் வைக்க சொல்ல அவளும் சந்தோஷத்துடன் அதில் கால் வைக்க ஐயோ என்று கூச்சலிட்டபடியே துள்ளி குதித்து உடனே மேலே வந்து நின்று விட்டாள். குளிர் பிரதேசத்தில் அந்த நீரோடை காலை உறைய வைக்கும் குளிருடன் இருக்க அதில் அவளால் சிறிது நேரம் கூட இருக்க முடியவில்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நொடி பொழுதில் மேலே ஏறிவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளின் செயலில் அவனுக்கு சிரிப்பு வர அதை அவளுக்கு தெரியாமல் தன் வாய்க்குள்ளேயே அடக்கினான்.
அந்த காட்டுப்பகுதி பூர்வீக வனவிலங்குகளின் இருப்பிடமாக திகழ்கிறது. மிகவும் பாதுகாப்பாக அங்கே அழைத்துச் சென்றனர். அரிய வகை விலங்குகளையும் பறவைகளையும் பார்த்து ரசித்தாள் மீரா. பூமியின் சொர்க்கம் போல காட்சியளித்தது. ஆசியாவின் மிகப்பெரிய நீர்நிலைகளில் ஒன்றான இந்த சரணாலயம் அவள் மற்றவற்றை மறந்து ரசித்து கொண்டிருக்க அவன் அவளையும் சேர்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். இப்பொழுது உரிமையாக தன்னுடையவளாக. சரணாலயத்தை நோக்கி செல்லும் தருணத்தில் மூச்சடைக்கக்கூடிய பசுமையால் சூழப்பட்டிருப்பதை உணர்ந்தார்கள். சிறுத்தை, கக்கூர், சுரைக்கும் மான், குரங்குகள், பார்ட்ரிட்ஜ், அரிய வகை கழுகு மற்றும் பெசன்ட் போன்ற விலங்குகள், இன்னும் இன்னும் பல மிருகங்கள். அதில் சில விலங்குகள் என்னவென்று கூட மீராவிற்கு தெரியவில்லை. வண்ண வண்ண பறவைகளை பார்ப்பதற்கே கண்கள் போதவில்லை அவளுக்கு. இது என்ன அபை? அது என்ன? இந்த பறவைக்கு என்ன பேரு? இந்த விலங்கு பார்த்தது போலவே இல்லையே. இந்த மானுக்கு கொம்ப பாருங்களேன், ஐயோ ரொம்ப அழகா இருக்கு. இந்த பறவை எப்படி இருக்கு பாருங்களே என்று வாயோயாமல் படபடத்து கொண்டிருந்தாள் மீரா. 2 வாரங்களுக்கு முன்பு இவள்தான் தத்தி தத்தி பேச முடியாமல் பேசிக் கொண்டிருந்தவளா என்று அவனுக்கு ஐயம் வந்துவிட்டது. இந்த மரம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு அபை என்று கேட்டபடியே பைன் மரத்தை தடவி பார்த்தவள் வரிசையாக பல்வேறு வகையான ஓக், ஃபைன் மற்றும் கேதுரு மரங்களை பார்த்து பிரமித்து போய் நின்றிருந்தாள். அந்த இடத்தையும் அதன் இயற்கையையும் தன் வாழ்நாளில் மறக்க முடியாது என்றுதான் மீராவிற்கு தோன்றியது. அவர்கள் சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போதே சில இடங்களில் முகாம்கள் அமைத்து சிலர் மலையேற்றம் செய்து கொண்டிருந்தனர். அதையும் அவள் விழிவிரித்து பார்த்து கொண்டிருந்தாள். சென்னையில் வளர்ந்தவளுக்கு எல்லாமே புதுவிதமாகத்தான் இருந்தது. ஆனால் அபைக்கு அப்படி இல்லை. என்னதான் 7 மலைகளில் அடங்கி இருந்த சிம்லா அழகு ஓவியமாக தோன்றினாலும் எப்பொழுதுமே பசுமை சூழ்ந்திருக்கும் இயற்கை மடியில் தவழ்ந்த புதல்வன் அவன். மலைகளின் ராணியான உதகையில் பிறந்தவனுக்கு ட்ரக்கிங் உட்பட பல இடங்களுக்கு தன் தோழமையுடன் சென்று வந்திருக்கிறான். அன்று முழுவதும் அதை சுற்றி பார்ப்பதற்கே நேரம் சரியாக இருக்க மாலை ஹோட்டல் அறைக்கு செல்லும் போது மிகவும் சோர்ந்து காணப்பட்டனர். ஆருஷுடன் பேசும் நேரம் கூட கடந்து விட்டிருக்க மிகவும் தாமதமாகிவிட்டதால் ஆருஷுடன் பேசாமல் விட்டுவிடலாமா என்று அபை சிந்திக்க மீரா அதை மறக்காமல் அவனிடம் கேட்டு வைத்தாள். இவளை என்று மனதிற்குள் செல்லமாக கொஞ்சியவன் முதலில் சாதாரணமாக கால் அழைத்து ஆருஷ் தூங்கிவிட்டானா அல்லது விழித்து கொண்டிருக்கிறானா என்பதை உறுதி செய்துவிட்டு அதன் பிறகு வீடியோ காலில் அழைத்தான். அழைப்பை ஏற்றதுமே ஆருஷ் படபடப்பாக, என்ன சித்தி இவ்வளவு நேரம், நான் தூங்காம உங்களுக்காக காத்துட்டு இருக்கேன் என்று கொட்டாவி விட்டபடியே கூறியவனின் அழகில் மெய் மறந்து நின்றாள் மீரா. அவளுடன் அமர்ந்து அலைபேசியை பார்த்து கொண்டிருந்தவனுக்கும் விவரிக்க முடியாத மனநிலைதான். குழந்தைகள் எப்பொழுதும் புதிதாக வந்தவர்களிடம் ஒட்டிக்கொள்வார்கள் தான், அவர்களுடனே சுற்றி கொண்டும் இருப்பார்கள். அப்படித்தான் அபய் ஆருஷையும் முதலில் நினைத்தான். ஆனால் நாட்கள் சென்ற பிறகும் கூட இவர்களின் அன்பு பிணைப்பில் எந்த மாற்றமும் இருந்திருக்கவில்லை. ஆருஷ் எப்பொழுதும் அப்படித்தான், தன்னிடமும் மிகவும் ஒட்டிக்கொள்வான் தான். ஆனால் மீரா ஆருஷுடைய பிணைப்பை அவனால் ரசிக்காமல் இருக்க முடியவில்லை. அது சற்று அதிகப்படியாகத்தான் தோன்றியது. அதற்கு அவளுடைய அன்பும் கியூட்னஸும் ஒரு காரணமாக கூட இருந்திருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிணைப்போடு இவள் தன்னிடம் எப்பொழுது பேசுவாள் என்று அவனின் மனது ஏங்க ஆரம்பித்து விட்டது. அவர்கள் இருவரையும் ரசித்து பார்த்திருந்தான் அபய் பெர்னாண்டஸ். மிகுதியான குளிரில் அசதியிலும் இரவில் அவனை கட்டிக்கொண்டு உறங்குவதே அவளுக்கு ஞாபகம் இல்லாமல் போய்விடுவது அபய்க்கு சற்று நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. இல்லையென்றால் அவள் அதை நினைத்து தன்னிடம் சற்று ஒதுக்கம் காட்டுவாள் என்று யோசித்தான். முதல் நாள் பகலில் அவள் முன்பு எழுந்துவிட அன்று அவனிடம் பேசுவதற்கு தயங்கியது அவனுக்கு நன்றாக நினைவில் இருக்க, அடுத்த நாட்களில் எல்லாம் அவன் முன்னதாகவே எழுந்து அவளை விட்டு ஒதுங்கி சென்று விடுவதனால் அவளுக்கு இரவில் நடந்தது எதுவும் ஞாபகம் இல்லாமலே இருக்க அது அவனுக்கு மிகுந்த நிம்மதியை தந்திருந்தது. அவனாலும் அவளிடம் சாதாரணமாக பழக முடிந்திருந்தது. அவளாலும் அவனிடம் சாதாரணமாக பேச முடிந்திருந்தது. கலவியின் சுகத்தை அவன் அனுபவிக்கவில்லை என்றாலும் தன் மனையாளை உரிமையாக கட்டிக்கொண்டு படுத்திருப்பதே அவனுக்கு மிகுந்த சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுத்திருந்தது. தன் வாழ்விற்கே எட்டாது என்று நினைத்த சொர்க்கம் ஏதோ அவன் அடைந்து விட்டது போல தோன்றியது. அந்த அணைப்பில் எந்த கபடமும் இல்லை. இவள் தன்னவள், தனக்கு உரியவள் என்ற உரிமை உணர்வு மட்டுமே. அவளுக்கும் தன் மீது காதல் தோன்றாமல் அவளின் மீது பாய்ந்துவிடும் எண்ணமெல்லாம் அவனுக்கு எப்பொழுதுமே இருந்ததில்லை. பெண்ணையும் பெண்மையையும் மதிக்க தெரிந்தவர்களுக்கு மட்டுமே உணரும் உணர்வு அது. அதற்காக அவளின் மீது அவனுக்கு மோகம் ஏற்படாமல் எல்லாம் இல்லை. அவளுக்காகவே அதை தியாகம் செய்துவிட்டு தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு அவளின் காதலுக்காக காத்து கொண்டிருக்கும் ஒரு காதல் கணவன். அவர்களின் உறவும் வாழ்வும் வெறும் ஒரு இரவில் முடிந்து விடுவதல்லவே. காலத்திற்கும் அவர்கள் இருவரின் அன்பும் பிணைப்பும் தேவை என்றால் இருவரும் மனம் ஒத்து உடல் ஒத்து வாழ்வை சேர்வதே அதற்கு வழிவகுக்கும் என்பதை நன்றாகவே அறிந்திருந்தான் அபய் பெர்னாண்டஸ். அன்றும் முன்பாகவே எழுந்தவன் தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு தனது அறைக்கே தேநீரை வரவழைத்து பருகியவன் அவள் விழிப்பதற்கு காத்து கொண்டிருக்கவும் அந்த தருணத்தில் அவளை ரசித்தபடியே யோசித்துக் கொண்டிருந்தான் இவை அனைத்தையும்.
அன்று ஏனோ மிகவும் தாமதமாகத்தான் எழுந்தாள் மீரா. எழுந்தவள் தன் முன்பு அமர்ந்து தன்னையே பார்த்து கொண்டிருக்கும் கணவனை கவனித்தவள் பதட்டத்துடன், டைம் ஆயிடுச்சா அபய், ரொம்ப நேரம் தூங்கிட்டேனா என்று கேட்டபடியே அங்கு இருந்த சுவர் கடிகாரத்தை பார்த்தாள். அவளை பார்த்து வசீகரமாக புன்னகைத்தவன், நாம என்ன ஸ்கூலுக்கா போறோம் டைமுக்கு போறதுக்கு? பதட்டப்படாத, பொறுமையா போய்க்கலாம். நாம ஹனிமூன் வந்திருக்கோம், லேட்டா போறதுல எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவன் எதையோ நினைத்து கூறினானோ, ஆனால் சிரித்து கொண்டே கூறினான். இல்ல டிரைவர் நமக்காக வெயிட் பண்ணுவாங்களே என்று அதிமுக்கியமான கேள்வியை அவள் கேட்க, ஹனிமூன் கப்பிள்ஸ் எல்லாம் லேட்டா வர்றது சகஜம்தான் மீரா, அந்த டிரைவருக்கு அது தெரிஞ்சிருக்கும் என்று உதடுகளுக்கு கீழே புன்னகை தேக்கி வைத்து அவன் கூற, அப்போதுதான் அவன் கூற வந்ததில் சாராம்சத்தை உணர்ந்தவள் முகம் செவ்வானமாக சிவந்து போக அவனிடம் அதை காட்டிக்கொள்ளாமல் தன் உடைப்பெட்டியின் புறம் திரும்பிக் கொண்டாள். அதை எடுப்பது போல பாவனை செய்தவள் உடனே குளியல் அறைக்கு சென்று தஞ்சம் புகுந்து விட்டாள். நேரமானதால் இருவருக்குமான உணவையும் அறைக்கே வரவழைத்திருந்தான் அபய். அவள் சங்கடத்துடன் உணவு உண்ண மேஜையில் அமர அவன் தன்னை சாதாரணமாக காட்டிக்கொண்டு, இன்னைக்கு போற இடம் ரொம்ப சூப்பரா இருக்கும். சிம்லாவுக்கு வர டூரிஸ்ட் ஆகட்டும் இல்ல ஹனிமூன் கப்பிள்ஸ் ஆகட்டும் இதை கண்டிப்பா பார்க்கணும்னு சொல்லுவாங்க. பக்கத்து பக்கத்திலேயே நிறைய இடங்கள் இருக்கு. இயற்கையின் ரசிகையான உனக்கு கண்டிப்பா இந்த இடம் ரொம்ப பிடிக்கும் என்று அவன் சாதாரணமாக பேசிக் கொண்டிருக்க அவளும், எந்த இடம் அபய் என்று கேட்டாள். நேத்து போனோம் இல்லையா சிம்லா ரிசர்வ் ஃபாரஸ்ட் செஞ்சுரி, அதுக்கு கொஞ்சம் தூரத்துல இருக்கு. அதாவது சரணாலயத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கிரெக்னோவோ குரோச்சர் பார்க். சூப்பரி ஃபைன் வேர்ல்ட் டைம் இருந்தா இன்னும் 2-3 இடத்த காட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. நாம சுத்தி பார்க்கறதுக்கு பொறுத்து இருக்கு நிறைய இடங்கள் பார்க்கறது. பேசிக்கொண்டே இருவரும் உணவை முடித்திருந்தனர். அந்த ஹோட்டலில் மீராவிற்கான உணவையும் அவர்களே தயாரித்து கொடுத்திருந்தனர். வெளியே செல்லும் போதுதான் சற்று சங்கடமாக இருந்ததே தவிர ஹோட்டலில் பிரச்சனை இல்லாமல் சென்றது. முதலில் அவர்கள் சென்றது கிரைக்ரோனாக் நேச்சர் பார்க். அந்த பூங்காவின் மறைந்திருக்கும் அழகை காண சிம்லாவிலிருந்து மாஸ்டோஃபா வரை ஒரு காதல் பயணத்தை அனுபவித்து ரசித்தபடி சென்றனர். இவர்களைப் போல இன்னும் நிறைய டூரிஸ்டுகள் அங்கே இருக்க, சில சாகச ஆர்வலர்கள் பாறை ஏறுதல், மீன் பிடித்தல் மற்றும் ராஃபெலிங் ஆகியவற்றில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு தங்களின் விடுமுறையை மறக்க முடியாத நாட்களாக மாற்றிக்கொண்டிருந்தனர். ஆனால் இவர்களும் கையை பற்றியபடி ஒவ்வொரு இடத்தையும் இயற்கை சூழலையும் ரசித்துக் கொண்டே நடந்து சென்றனர். அவர்கள் வாழ்விலும் அந்த இடத்தையும் அந்த நாட்களையும் மறக்க முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும்.
பின்பு அவர்கள் சென்றது பசுமை பள்ளத்தாக்கு. இது ரிசர்வ் வன சரணாலயத்திலிருந்து 23 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அந்த பள்ளத்தாக்கை பார்க்க பயமாக இருந்தாலும் பசுமை பள்ளத்தாக்கு என்று அதற்கு ஒரு பெயரும் இருக்க அவ்வளவு பசுமையாக இருந்தது. அமைதியான சூழல், இயற்கை அழகு என்று அந்த இடமே ரம்யமாக இருக்க அந்த பள்ளத்தாக்கை எட்டி பார்க்கும்போது அவள் உடல் நடுங்க நடுங்க மீரா அவன் கையில் சற்று அழுத்தத்தை கொடுத்தாள். போகும் வழியிலேயே உணவை முடித்துக்கொண்டு அவர்கள் அடுத்து சென்ற இடம் சூஃப்ரி பைன் ஃபாரஸ்ட். பனி மூடிய இமயமலைகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள சூஃப்ரி பைன் ஃபாரஸ்ட். அதை பார்த்ததும் அவள் இரண்டு கைகளையும் எடுத்து தன் இரண்டு கன்னங்களில் வைத்துக்கொண்டு கன்னங்களை விரித்து கண்களை விரித்து வாயை பிளந்தபடி ஆர்வமாக அந்த பனி படர்ந்த மலையை ரசிக்க ஆரம்பித்து விட்டாள். அதன் முடிவில் யாக் சவாரி மற்றும் குதிரை வண்டி சவாரிகளும் இருக்க, யாக் சவாரியில் அவன் மட்டும் சவாரி செய்ய அவள் அவனுடன் நடந்தே சென்றாள். குதிரையில் ஏறலாம் என்று அவன் கூறியவுடன், இல்ல பை, எனக்கு அனிமல்னாலே பயம், நான் வரல, நீங்க போங்க என்று அவள் அனிச்சையாக ஒதுங்க, எல்லாமே ஒரு அனுபவம் தான் மீரா, நானும் கூட தானே இருக்க போறேன், அதனால எதுக்கு தயக்கம், நம்ம ஊர்லயே இந்த குதிரை ஏற்றம் எல்லாம் இருக்குதானே, இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், ரெண்டுத்துலயும் ஏதாவது ஒண்ணுத்துலயாவது ஏறணும் இல்லையா என்று அவன் கேட்டு வைக்க அவள் மிகவும் பயந்து போனாள். வேண்டாம் என்று விழிகளாலே அவனுக்கு கூறினாள். வீட்டில் பழகும் மிருகங்களுடன் கூட அவள் சற்று தள்ளிதான் பழகுவாள். பறவையோ விலங்கினங்களோ தூரம் இருந்து ரசிப்பாளே தவிர அதை கிட்ட இருந்து தொட்டு தடவி அனுபவித்து ரசிக்க மாட்டாள். அவளை போய் குதிரையில் ஏற சொன்னால் எப்படி ஏறுவாள்? மிகவும் தயங்கி இருந்தவளை விடாப்பிடியாக வம்படி செய்து குதிரையில் ஏற செய்திருந்தான். குதிரையில் இருவருமே ஏறி அமர்ந்து சவாரி செய்ய அவளுக்குத்தான் மிகவும் கூச்சமாக இருந்தது. அதில் ஏற்றுவதற்கு அவை அவள் இடுப்பில் கை வைக்க அவள் விழிவிரித்து திரும்பி அவனை பார்த்தாள். நான் பிடிச்சு தூக்குறேன், நீ ஜம்ப் பண்ணி ஏறிடு என்றான் அவன் சாதாரணமாக. இதற்கு எல்லாவற்றிற்கும் தானே வேண்டாம் என்று சொல்கிறேன், கேட்கிறானா பாரிவன் என்று மனதிற்குள் நொந்து கொண்டவள் சரி என்று தலையாட்ட அவள் இடுப்பில் கையை வைத்து தூக்கி அந்த குதிரையில் அமர வைத்திருந்தான். மிகவும் நெருக்கமான அந்த சவாரி இருவருக்குள்ளும் பல ரசாயன மாற்றங்களை ஏற்படுத்தினாலும் பொது இடத்தில் அப்படி செல்வது அவளுக்கு மிகவும் தயக்கமாக இருந்தது. சவாரியின் போது இருவரின் உடல்களும் ஒன்றோடு ஒன்று உரசிக்கொள்ள எப்போதுடா இதிலிருந்து இறங்குவோம் என்ற எண்ணம் தோன்றிவிட்டது மீராவிற்கு. அந்த ரம்யமான நேரம் அவர்கள் இருவர் மனதிலும் பசுமரத்தாணி போல பதிந்துவிட அந்த எண்ண ஓட்டங்கள் உடனே பிரயாணம் செய்தனர் இருவரும்.